இப்போ கிட்னி ஃபெயிலியர் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு. அதாவது சிறுநீரக செயலிழப்பு. இந்த சிறுநீரக செயலிழப்பை வந்து அஞ்சு அறிகுறிகள்னால நம்ம கண்டுபிடிக்கலாம். அறிகுறிகளை அலட்சியப்படுத்தாம ஆரம்பத்திலேயே நாம வந்து கவனிச்சுக்கிட்டோம்னா சிறுநீரக செயலிழப்புல இருந்து நம்ம பாதுகாக்கப்படலாம். சிறுநீரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் அகற்றுறதுக்கு மட்டும் இல்லாம உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் சிவப்பு ரத்த அணுக்களை உற்பத்தி பண்றதுலையும் முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம எலக்ட்ரோலைட்ஸா இருக்கட்டும், திரவ பொருட்கள், இது எல்லாத்தையுமே வந்துட்டு சமநிலைப்படுத்துறதுலையும் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த மாதிரி பல செயல்களை கிட்னி வந்து செஞ்சிட்டு இருக்கு. அந்த கிட்னி வந்து செயலிழப்பு ஆகும்போது ஐந்து விதமான அறிகுறிகளை நமக்கு வந்து உணர்த்தும். அந்த ஐந்து விதமான அறிகுறிகள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தை வந்து அடிக்கடி கழிக்கிறது, அதே மாதிரி அந்த யூரின்ல வந்து ரொம்ப நொர நொறையா இருக்கிறது, இது எல்லாமே வந்து ஆரம்ப கட்ட ஸ்டேஜ்னு சொல்லலாம். இது வந்து ஒரு அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி பார்த்தீங்கன்னா கண்ணு கீழே வந்து ரொம்ப பஃபினஸா இருக்கும். அதாவது வந்துட்டு வீக்கம்னு சொல்லுவோம். முகமும் அது மாதிரி வீக்கமா இருக்கும். கணுக்கால் மெயினா வந்து பாதங்கள்ல வீக்கம் இருக்கும். கணுக்கால்ல வீக்கம் இருந்துச்சுன்னா அலட்சியப்படுத்தக்கூடாது. கிட்னி ஃபெயிலியர் ஆகுறதுக்கு இதுவும் ஒரு அறிகுறின்னு சொல்லலாம். மூணாவது ரீசன் பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம். அதிகமான பிளட் ப்ரெஷர் இருக்கும் போதும் நமக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. அதே மாதிரி அதிகப்படியான மெடிசின்ஸ் எடுத்துக்கும் போதும் நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஆகலாம். ஸோ அதுவுமே அலட்சியப்படுத்தக்கூடாது. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ், நீரிழிவுனால கண்டிப்பாக நமக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. எப்போவுமே வந்து சுகர் லெவலில் வந்து கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அண்ட் ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா உடல் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கிறது, உடல்ல ஏதாவது அரிப்பு ஏற்படுறது, குமட்டலாக இருக்கிறது, அதாவது சாப்பிட்றதுக்கு பிடிக்காம இருக்கும். ஒரு சிலருக்கு என்ன சாப்பிட்டாலுமே சோர்வாக இருக்கும், சாப்பிட்றதெல்லாம் வந்து வாமிட் பண்ற மாதிரி ஒரு சென்சேஷன் வந்துட்டே இருக்கும், உடம்பு ஃபுல்லாக அரிப்பு இருக்கும். இது எதனாலனா பாஸ்பரஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சிறுநீரகம் வந்து செயலிழப்பு ஆகும்போது பாஸ்பரஸ் வந்து நம்ம உடம்புல ரொம்பவே குறைவா இருக்கும். அதன் காரணமா நமக்கு என்ன ஆகும்னா உடல் ஃபுல்லாவே அரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுவுமே ஒரு ரீசன். இந்த மாதிரி அஞ்சு அறிகுறிகள் ஆரம்ப கட்டத்துல இருக்கும். இந்த அஞ்சு அறிகுறிகள்ல ஏதாவது உங்களுக்கு வந்து தென்பட்டுச்சுனாலும் கண்டிப்பா வந்து டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. பிளட் ப்ரெஷர் அண்ட் சுகர் வந்து எப்பவுமே கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உப்பு வந்து அதிகமாக எடுத்துக்க கூடாது. முக்கியமாக வந்து ராக் சால்ட் வந்து அதிகமாக எடுத்துக்க கூடாது. சுகர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி சாப்பாடு எதுவுமே எடுத்துக்க கூடாது. தண்ணி குடிக்காம இருக்கக்கூடாது. கண்டிப்பாக தண்ணி அதிகமாக எடுத்துக்கோங்க. தினமும் கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் அண்ட் வாக்கிங் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கிட்னி ப்ராப்ளம்லேருந்து பாதுகாக்கப்படலாம். Thank you.